இந்த வீடியோவில் நம்ம ஷேர் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மூணு விஷயங்கள் மொத்தம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்று, ஷேர்னா என்ன, ஷேர் மார்க்கெட்னா என்ன. ரெண்டு, ஷேர் மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுது. மூணு, ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவை. இப்போ ஷேர்னா என்னன்றதை பார்க்கலாம். ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்கார். அவர் பேர் மிஸ்டர் ஏ. அவர் ஒரு கம்பெனி வச்சுருக்காரு. அந்த கம்பெனி பேர் வந்து ஏபிசி. அந்த கம்பெனியோட கரண்ட் வேல்யூ ஒன் க்ரோர். இப்போ அவர் வந்து அந்த கம்பெனியை வந்து பெருசாக்க நினைக்கிறாரு, எக்ஸ்பேண்ட் பண்ண நினைக்கிறாரு. அவருக்கு இப்போது டூ க்ரோர் தேவைப்படுது. பட் அவர்கிட்ட அந்த காசு இல்லை. ஸோ அது அதை வந்து ஃபேஸ் வேல்யூ டென் வச்சு டுவெண்ட்டி லேக் ஷேர்ஸாக கன்வெர்ட் பண்ணி பப்ளிக்கிட்ட விற்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் டேரெக்டாக போய் பப்ளிக்கிட்ட விற்க முடியாது. அதுக்கான ஒரு வழி தான் ஷேர் மார்க்கெட். இந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனியை பப்ளிக் கம்பெனியாக மாற்ற மாற்றுறதுக்கு பேர் ஐபிஓ. இப்போது ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற எல்லா கம்பெனியுமே ஒன்ஸ் ப்ரைவேட் கம்பெனியாக இருந்து ஐபிஓ மூலமாக பப்ளிக் கம்பெனியான கம்பெனிகள் தான். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், டிசிஎஸாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மாதிரி ஐபிஓ மூலமாக ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்த கம்பெனிகள் தான். இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஆரம்பித்த உடனே ஷேர் மார்க்கெட்டில் போய் லிஸ்ட் பண்ணிட முடியாது. அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து என்எஸ்சி வெப்சைட்லையும் பிஎஸ்சி வெப்சைட்லையும் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இப்போது நம்ம ஷேர் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் மொத்தம் ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஒன்று நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். என்எஸ்சி பிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. இது போக சில ரீஜனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்செலாம் இருந்துச்சு. Madras stock exchange, Kolkata stock exchange எல்லாமே வந்து இப்போ அப்சலீட் ஆயிடுச்சு. என்எஸ்சியில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ஷேர்ஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஎஸ்சியில் அரௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்எஸ்சியோட இண்டெக்ஸ் வந்து நிஃப்டி, பிஎஸ்சியோட இண்டெக்ஸ் வந்து சென்செக்ஸ். நிஃப்டி மொத்தம் ஃபிஃப்டி ஷேர்ஸை கண்டெயின் பண்ணியிருக்கு. சென்செக்ஸ் மொத்தம் முப்பது ஷேர்ஸை கண்டெயின் பண்ணியிருக்கு. நிஃப்டி சென்செக்ஸ்னால் என்ன அப்படின்னா, இப்போது ஷேர் மார்க்கெட்டோட டைரக்ஷனை அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்க எல்லா கம்பெனியும் வச்சு சொல்கிறத விட அதில் உள்ள இம்பார்ட்டண்டான எல்லா செக்டர்லேயும் உள்ள முக்கியமான கம்பெனி மூலமாக ஷேர் மார்க்கெட் அப்பாக இருக்கா டவுனாக இருக்கான்னு சொல்கிறது தான் இந்த இண்டெக்ஸ் வந்து யூஸ் ஆகுது. இப்போது ஷேர் மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்க்கலாம். இப்போ அந்த ஏபிசி கம்பெனி வந்து என்எஸ்சியில் லிஸ்ட் ஆயிருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போது அந்த கம்பெனியை நம்ம டேரெக்டாக போய் என்எஸ்சியில் வாங்க முடியாது. அது வந்து ஸ்டாக் புரோக்கர் மூலமாக தான் வாங்க முடியும். இந்தியாவில் நிறையா ஸ்டாக் புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க. I C I C I Securities, H D F C Securities, Motilal Oswal, Zerodha, R K S P, நிறையா புரோக்கர் இருக்காங்க. அதில் வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுலேருந்து தான் ஷேர்ஸ் வாங்க முடியும். இப்போது மிஸ்டர் எக்ஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, மிஸ்டர் ஒய் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கலாம்.
இப்போது எக்ஸ் வந்து ஷேரை வந்து விற்கணும்னு நினைக்கிறாரு, ஒய் வந்து வாங்கணும்னு நினைக்கிறாரு. இவர் விற்கணும்னு நினைக்கிற ப்ரைஸும் அவர் வாங்கணும்னு நினைக்கிற ப்ரைஸும் மீ மீட் ஆச்சுன்னா அங்கே ஒரு ட்ரேட் நடந்துடும். ஸோ அந்த ஆர்டர்ஸ் வந்து என்எஸ்சி போய் அவங்க ரெண்டுத்துக்கும் விற்கிறதுக்கான ஆர்டரும் வாங்குறதுக்கான ஆர்டரும் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போது அந்த கம்பெனியோட ப்ரைஸ் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இது ஆப்வியஸாக சப்ளை அண்ட் டிமாண்ட் மூலமாக தான் நடக்குது. இப்போது அந்த ஷேரோட கரண்ட் ப்ரைஸ் வந்து டென் ருபீஸ்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் டென் தௌசண்ட் Shares வச்சுருக்காரு. ஸோ அவரோட டோட்டல் வேல்யூ வந்து ஒன் லேக் ருபீஸ். இப்போது அந்த கம்பெனி வந்து நல்லா ப்ராஃபிட் பார்த்துருச்சு. அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களோட ட்ராக் ரெக்கார்டும் நல்லாயிருக்கு, அந்த கம்பெனியோட ஃபியூச்சரும் நல்லாயிருக்கு. அப்படின்றப்போ அந்த கம்பெனியோட ஷேர்ஸை நிறைய பேர் வாங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து லெவன் ருபீஸ் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது அந் அவரோட டென் தௌசண்ட் ஷேர்ஸோட வேல்யூ வந்து one lakh ten thousand. So இவருக்கு வந்து இப்போ டென் தௌசண்ட் ப்ராஃபிட் கிடச்சிருச்சு. இது வந்து பேப்பர் ப்ராஃபிட் தான். அது அவர் என்றைக்கும் வந்து அந்த வச்சிருக்கிற ஷேரை வித் விற்கிறாரோ அன்றைக்கி தான் அவருக்கு வந்து ஒரிஜினல் ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போது ஷேர் மார்க்கெட்டில் நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். கண்டிப்பாக இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும். இப்போது கம்ப்யூட்டர் தான் தேவைன்னு கிடையாது, மொபைலில் கூட நீங்கள் ஷேர்ஸை வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம். அப்புறம் ஒரு சேவிங் அக்கௌண்ட் வேணும். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து பணத்தை அனுப்புறதுக்கும் வாங்குற திருப்பி எடுக்கிறதுக்கும் சேவிங் அக்கௌண்ட் வேணும். உங்களோட ஷேர்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு டிமேட் அக்கௌண்ட் வேணும். இப்போ நீங்கள் ஷேர் வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும்.